ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டிலே மண்டி பிரியாணி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக டெலிஷியஸாக இருந்துச்சு அந்த மண்டி பிரியாணி. அதுக்கு என்னெல்லாம் வேணுன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். மட்டன் வந்து நல்ல பெரிய பெரிய பீஸாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து பிரியாணிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கும்போதே எல்லாம் ஆட்டுக்கறியாக நல்ல பெரிய பெரிய பீஸாக கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மட்டன் கூட நம்மளோட FooDual கரம் மசாலா இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, நம்மளோட சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் சேர்த்து இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே என் என்னுடைய ஹோம்மேட் மசாலாஸ் தான், நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுற மசாலாஸ் தான். இது எல்லாத்தையும் போட்டு குக்கரில் நல்லா வந்து ஒரு அஞ்சாறு விசில் வச்சிடணும். நல்லா வேகும். நல்லா வந்து மட்டன் வந்து நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கணும். ஏன்னா வந்து இது பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து வே சீக்கிரம் வேகாது. அதனால் கொஞ்சம் சிம்லே வச்சு ஒரு அஞ்சாறு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அதில் இருக்கிற மட்டன்லாம் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதில் இருக்க சூப்லாம் வந்து தனியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சூப்பை வச்சு தான் நம்ம வந்து இப்போ ரைஸ் ரெடி பண்ணணும். இப்போ அந்த மட்டன் சூப்பை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ட்ரை நட்ஸ்லாம் பொரித்து எடுத்துக்கணும். இது வந்து நம்ம லாஸ்ட்டில் வந்து அந்த மண்டி பிரியாணி மேலே போடுற டெக்கரேஷனுக்காக தான். அதனால உங்கள் வீட்டில் என்னென்ன ட்ரை நட்ஸ் இருக்கோ நீங்கள் அதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தாலாம் வந்து போட்டிருக்கேன். கிரேப்ஸ் போட்டிங்கன்னா கூட இன்னும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி என்கிட்ட கிரேப்ஸ் இல்லை, அதனால எங்கள் வீட்டில் இருந்த ட்ரை நட்ஸ்லாம் எடுத்து நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே எண்ணெயில் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலெல்லாம் போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. புதினா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புதினா கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க, ஏன்னா மண்டி பிரியாணிக்கு ஸ்மெல்லும் நல்லா கலரும் நல்லாயிருக்கும் புதினா போடுறதால. இப்போ இந்த இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மட்டன் சூப் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த சூப் வந்து நிறையா இருந்ததுன்னா அதுவே போதும். சப்போஸ் அதை நம்ம பத்தலைன்னா நம்ம வந்து அது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு லாஸ்ட்டில் வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளியை வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துட்டு மூடி போட்டு விட்டுருங்க. நல்லா அந்த தண்ணி கொதிக்கணும். கொதித்து வந்தால் தான் வந்து நம்ம அரிசி போட முடியும். பாஸ்மதி அரிசி வந்து ஒரு கிலோ அளவுக்கு நான் எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். அதையும் இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ அதை வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நம்மளோட ஃபுட்யூல் சில்லி பவுடரையும் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் அதையும் சேர்த்துருக்கேன். லெமன் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்து இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இது வந்து நான் கொஞ்சம் மைல்டாக தான் போட்டிருக்கேன் காரம். உங்களுக்கு இன்னும் நிறைய காரமாக வேணும்னா நீங்கள் நல்லா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோன்றதால நான் மைல்டாக தான் இதில் வந்து காரம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும் அந்த மட்டனை. மட்டன் வந்து நல்லாவே வெந்துருச்சு, ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அப்படியே வந்து அது மேலே அந்த மிளகாத்தூள் அந்த லெமன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ அரிசிலாம் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த தண்ணிலாம் சுண்டி அரிசி வந்து நல்லாவே வெந்துருச்சு, ஒரு முக்கால் பாகத்துக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த இந்த பிரியாணியை வந்து நம்ம தம் போட்டுடணும். ஒரு கீழே வந்து ஒரு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே இந்த பிரியாணியை எடுத்து வச்சு நம்ம வந்து இப்படி ஃபுல்லாக தம் போட்டு விட்டுடணும். இப்போ அந்த பிரியாணி தம்மில் இருக்கட்டும். அதுக்காட்டி நம்ம வந்து இந்த மட்டன் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு பேனில் நெய் விட்டு அதில் நம்ம மசாலாலாம் போட்டு வச்சுருக்க மட்டனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்படி நம்ம பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள், மேலே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தம் போட்ட பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டனை மேலே வந்து வச்சிடலாம்.
வச்சுட்டு அதுக்கு மேலேயே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க நட்ஸையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட mutton mandi பிரியாணி சூப்பராக ரெடியாக இருந்தது. செம்ம டேஸ்ட்டு, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்தது, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி மண்டி பிரியாணி செஞ்சு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ஹோம்மேட் மசாலாஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம்மேட் மசாலாஸ்லாம் வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுட்யூவல்ன்ற பிராண்டில் நான் வந்து எல்லா விதமான மசாலாஸும் செஞ்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.